அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தங்கைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவனுடைய கற்ப நிலை எந்த பங்கமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக பங்காளி பகை கொண்டு படுபாவி அந்த தேவ இந்திரனோடு சமர் செய்ய நேரத்திலே அந்த பாவி வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தால் உன்னுடைய தலையை கொடிய பொழுது நீ என்ன நினைத்தாயோ, என்ன நினைத்தாயோ மகனே, என்ன நினைத்தாயோடா, நீ எது நினைத்தாயோடா,
என்ன நினைந்தழுதாய், நீ ஏது நினைந்தழுதாய், என்ன நினைந்தழுதாய்,
என்ன நினைந்தழுதாய், நீ எது நினைத்தழுதாய், என்ன நினைத்தழுதாய்?
என்ன நினைந்தழுதாய்.
அது எந்த மாதிரி வஞ்சனையாகிடே மகனே,
ஆ
அது எந்த மாதிரி வஞ்சனையாகிட பாதகம் ஏனடா நீ உரைத்திடடா கண்ணே மகனே.
ஐயா மகனே.
மகனே மணிகண்டா, ஆண்டாதோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர்கள் மீண்டும் வரப்போவதில்லை இந்த மாநிலத்திலே. நீ இறப்பதற்கு காரணம் நான் பெற்ற மகள் மகேஸ்வரி. என்னுடைய வார்த்தை கேட்காமல் மலர்ச்சோலை சென்றதனால் தானே பங்காளி பதம் பார்த்து அவளை பின்தொடர்ந்து அவள் கற்புக்கு பங்கத்தை விளைவிக்க நினைத்தார். சரி, என் மகளுடைய போக்கே சரியில்லை.
சாமி தெய்வமே. ஐயா ஐயா,
தாய் மகதரா, என்னுடைய மகள் எண்ணங்களும் செயல்பாடுகளும் ஒரு நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே வருகிறது.
ஆமாங்க.
அவளை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
ஆ
கால காலத்திலே தந்தை செய்ய வேண்டிய கடமை நான் செய்து முடிக்க வேண்டும். ஆகினாலே என் மகள் மகேஸ்வரிக்கு திருமண ஏற்பாடு செய்ய போகிறேன்.
சொல்லுங்க, என்ன எத்தனை மாப்பிள்ளை வேணும்? நான் கூட்டிட்டு வரேங்க. எங்கெங்க எத்தனை பெரிய மாப்பிள்ளை வேணுமா? ஏன்னா விஜய் வேணுமா? அஜித் வேணுமா? கமல் வேணுமா? இல்லை சிவகார்த்திக் வேணுமா? யாரு வேணும்? நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், நான் கூட்டின்னு வரேன். வச்சதுல பெரிய ஆள் நான் கூட்டின்னு வரேங்க.
நீ சொன்ன பேரெல்லாம் எங்க பாக்குறாங்க?
எல்லாம் நடிகருங்க, பெரிய பெரிய நடிகர்.
cinema.
எல்லாரும் கூட்டின்னு வருவியா?
ஆ, வேற யாரு வேணும்?
சரி, சிவாஜி ஐயா கூட்டின்னு வாயா.
ஏய்,
சரி, சிவாஜி அவர் செத்து போட்டாரு, அவர் எங்கிறாரு? அவர் கூட்டின்னு வர முடியாது.
cinema நடிகர்களா நான் சொன்ன பாவி.
எவ்வளோ பெரிய ஆளுங்க, பணத்தில் வெயிட்டா குணத்தில் வெயிட்டா, யாரு ஓனு சொல்லு, கை நீட்டி இவனு சொல்லு, அச்சிசுன்னு வர்றாங்க.
அழகிலே சிறந்தவன், 32 லட்சங்கள் உடையவன், ஆண் அழகனாக இருக்கக்கூடியவன், மன்மதனை போன்று இருக்கக்கூடியவன் என்று தானே நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆமாங்க.
ஆ
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை இல்லை இந்த உலகத்திலே.
யாருங்க?
நொண்டி கை போனவன் கால் போனவன் நோஞ்சா குறிப்பாக அவையும் குறைந்தவன்.
போங்க, சும்மா தமாசெல்லாம் பேசாது என்கிட்ட போய்.
4448 வியாதியிலே தலை சிறந்த வியாதி குஷ்டரோகம் பிடித்தவன்.
ஐயா
இவர்களை என்னுடைய திருமண மண்டபத்திற்கு அழைத்து வர வேண்டும்.
சாமி, உனக்கு என்ன ஆச்சு? நம்ம அம்மா எப்படி இருக்கிறாங்க? அவனு போய் குஸ்டனை பூச்சி நின்று.
என்னுடைய கட்டளை செய்த முடி ஞாபகம் இருக்க.
ஆகட்டும், சரிங்க, ஆகட்டும்.
தயக்கமா
நடந்ததை நினைத்து வருந்திடும் உண்மையை மறைத்தால் நியாயமா? நடந்ததை நினைத்து வருந்திடும் காலம் உண்மையை மறைத்தால் நியாயமா? கிளி ஒன்று வளர்த்து சிறகினை ஒடித்தால் அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா.
கிளி ஒன்று வளர்த்து இறகினை உடைத்தால் அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா,
கிளி ஒன்று வளர்த்து சிறகினை ஒடித்தால் அதனால் வாழ்க்கை அழிந்ததம்மா.
அழிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா. பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம்
நாம் பிரிந்ததம்மா.
அன்னையை பிரித்து தந்தையை மறந்து தனிமையில் நானும் வாடுகிறேன்.
அன்னையை பிரிந்து தந்தையை மறந்து தனிமையில் நானே வாடுகின்றேன்,
அன்னையை பிரித்து தந்தையை மறந்து தனிமையில் நானும்
வாடுகின்றேன்.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
பாசங்கள் எல்லாம் போனதம்மா, என் பந்தங்கள் எல்லாம் பிரிந்ததம்மா.
ஆண்டவா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் நடக்கண்டா? எப்பா நடக்க முடியலையே.
யார் செய்த பாவமோ, யார் செய்த துரோகமோ.
பசி வேதனை அசிங்கமாகுதப்பா. எங்க போவேன், என்ன பண்ணுவேன்?
எங்க அம்மா எவ்வளோ அழகாகிறாங்க.
ஐயா
போகும்போது எங்கள் ஐயாவுக்கு மூளை இல்லாத மாரி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி போய் புருஷன் புருஷன் வந்து கூட்டின்னு வரான்னாங்க. நான் எப்படியும் அவனை மாப்பிள்ளலாம் வருவான்னு கனவு காண்டிருந்துறேன். நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்மளுக்கு என்ன கிடைக்குது சொன்னார், அந்த வேலையை செஞ்சுட்டு போவோம். எங்கே இருக்கிறானோ என்ன பண்ணுறானோ.
என்னத்துக்கு உக்காந்து இந்த மாதிரி பார்த்து காட்டுவீங்க? என்னடா திருவிழா நடக்குது, ஊருக்கு விருந்தாளி வந்துக்கிறாரு, போய் ஒரு 2 கிலோ ஆட்டுக்கறி எத்தாந்து கோயம்பு வச்சுட்டு தலைவாய் இலைய எத்தாந்து சாப்பாடு போடுன்னு இல்லாத உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிறீங்க. ஐயா ஐயா என்ன வம்பா போச்சாப்பா.
கோழிக்காரெல்லாம் தின்ன மாட்டார், வரலையும் ஆட்டுக்காரர் தான் சாப்பிடுவார்.
யாராவ?
பிச்சைக்கார பையா, பிச்சைக்கார பையா, அவன் மூஞ்சும் டேய் ஓடி போடுறான்.
டேய் யாரா?
டேய் டேய் உக்காரா, டேய் உக்காரா, சீனு போடாத.
யார வந்து பிச்சைக்கார பையன்றா?
பின்ன நீதான்
ஏய் ஐயா யார் தெரியுமா?
யாரு
பிச்சைக்கார கூட்ட சங்க தலைவர் ஐயா.
யாரு நீ? ஓ, அவ்வளோ பெரிய ஆளா?
என்ன ஷேர் போட்டு உக்காரா?
ஏ யார் விருப்பம்டா, நான் எங்க வேணா உட்காருண்டா.
ஆடாங்கோ போடாங்க அம்மா அண்ணன் கூட. டேய் ஐயா யாருன்னு தெரியாத பேசிக்கிறேன், என்ன போய் பிச்சைக்காரன்ற?
டேய் என்ன என்னப்பா
டேய் 2 வருஷமா வந்து பாரு கொரோனா, அதே மாதிரி இன்னும் 1 வருஷம் வந்துன்னு வச்சுக்கோ, உலகத்துல இருக்கிற எல்லாருமே பிச்சைக்காரன் தான்.
கொரோனா, ஆ என்ன சொல்றா? ஓ
கூட்டாட உக்காந்தா எல்லாம் பிச்சைக்காரன் தான்டா.
ஆ
என்ன போய் பிச்சைக்காரன்? டேய் ஐயாவுக்கு எத்தனை பேங்க்ல அக்கௌண்ட்டுக்கு தெரியுமா?
என்ன சொல்ற? உனக்கா?
எல்லா பேங்க்லயும் அக்கௌண்ட் இருக்குது ஐயாவுக்கு.
ஏ பிச்சைக்காரனுக்கு ஒரு அக்கௌண்ட்டா
டேய் யாராவ எல்லா ஏடிஎம் கார்டும் பயிர் வச்சுக்கின்ற ராஜா.
பையில வச்சுங்கடா.
பிச்சை எடுக்கிறேன்னு கேவலமா நினைக்காத.
ஆ 10 ரூபாய் கிடையாது, காலைல வாஜர் தான் சம்பளம்.
உன்கிட்ட ஒரு 10 நிமிஷம் இருக்குதா? பிச்சைக்காரனை போய் பிச்சைக்காரனை பிச்சைக்கார பையா, என்னையாடா பிச்சைக்காரன்ற?
ஆ
டேய் முட்டி செத்த பையா, ஐயா யார் தெரியுமா? டேய் ஒரு ஹோட்டலுக்கு போனா ஒரு 4 இட்லி ஒரு வடை சொன்னா உனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
அவங்கெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் ரெடி பண்ணி எடுத்தாந்து போடுறதுக்கு.
நீ ஆர்டர் கொடுத்துட்டு உக்காந்து கிடப்ப அரை மணி நேரம்.
ஆமாம்,
ஐயாலாம் அப்படி கிடையாது, ஐயா அப்படி கிடையாதுடா.
எப்படிப்பா?
ஹோட்டல் வாட்ச்மேனில் கால் எடுத்து வச்சா போதும், உனக்கு சப்ளை எடுத்தா வருவாரு, எனக்கு ஓனரே எழுந்து வருவார்.
ஏன் அவ்வளோ பெரிய ஆளா?
ஏய் ஐயா வந்துட்டாரா, ஐயா வந்துட்டாரு, அவருக்கு 4 இட்லி வடை கட்டி சட்னி கட்டி கொடுறா அப்படின்ட்டு பார்சல்ல வருடா.
யார் யார் இந்த மூஞ்சி வச்சு உன் பக்கத்துல ஏன்டா உக்காந்து துண்ணுவா?
உக்காரலாம் கூட பரவாயில்ல, உள்ள பொண்ணு வச்சுக்க கொடுக்கல, சாம்பார் பக்கெட்ல கை விட்டு துவைட்டு வந்துடுவேன்.
அது நல்ல வாசனா இருக்கா சாம்பார்.
எவனும் சாப்பிட முடியாது.
அதானே ஐயோ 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 இருக்குதுல்ல கையெல்லாம்.
டேய், கை காலை பத்தி கேவலமா பேசாதே. இந்த மாதிரி இருந்தா கூட ஐயா கௌரவத்தோட இருக்கிறேன்டா.
என்ன கௌரவம்பா?
உன்ன மாதிரி ஏடா முட்டி கால் சத்த பையா.
என்ன
நீ எல்லாம் பஸ் நிக்கிற பஸ்ல ஏறி சீட்டு பிடிச்சி உட்காரவன்.
ஆ
ஐயா எல்லாம் நிக்கிற பஸ்ல ஏறவே மாட்டார்.
ஓஹோ, எப்படி போவா?
ரன்னிங்ல போது அந்த பஸ்ஸில் தான் ஏறுவார்.
ஓ, எக்ஸ்பிரஸ் மாரி.
ஆமா, பஸ் போய்கிட்டே இருக்கும், நிறுத்த மாட்டேன்.
ஆ
குட்டு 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 பின்னாடியே ஓடுவேன்.
ஆ
ஓடி போய் ஃபுட்பால்ல கம்பிக்குது பார், அதுல அப்படி அப்படி கையை மாட்டி காலி எடுத்து படியில வச்சா போதும், 3 பேர் சீட்டு காலி பண்ணி விட்டுருவாங்க.
ஆ, உன் பக்கத்துல எவன் உட்காருவான்?
ஐயா அப்படியே காலை நீட்டிக்கிட்டு உட்கார வர்றா.
ஓஹோ,
என்ன போய் பிச்சைக்கார பையன்ற பிச்சைக்கார பையா.
அடாப்பா, இங்கே வந்து ஏன்னா அந்த ஜென்மத்தை வச்சுங்கிறா?
சாமியா பசி எடுக்குது சாமியா.
என்ன பசரிதா? வேலை செய்வியா?
ஆ, அண்டை வெட்டுவேன்.
என்ன வேலை செய்வா? எந்த கையில் பிடிச்சின்னு வெட்டுவா? இந்த கையில் பிடிச்சின்னு வெட்டுவா.
உம்மால இந்த மம்டி இந்த 2 கையில பிடிச்சின்னு கொத்தன்னா 4 ஏக்கரை வெட்டுவேன்.
யார் நீ? ஒரு ஏக்கரா போகிறதுக்கே முடியாது, 4 ஏக்கரா.
ஏண்டா? ஆ, சப்ளர் வேலைக்கா?
சப்ளையர் வேலைக்கு வரியா? ஆ,
சப்ளர் வேலைக்கா?
ஏன் நான் அவ்வளோ கேவலமாக சொல்கிறேன்?
சப்ளர் வேலைக்கா கூப்பிட்றா?
ஆமாம், வரியா?
ஆ ஆ ஆ போலாம், நல்லா செய்யும்பா.
நல்லா செய்வியா? என்ன சொல்கிறா?
ஆ, தோசை திருப்பியா வேணாம், தோசை சுடுறதுக்கு அப்படியே அப்படியே திருப்பி போட்டுருவேன்.
சரி ஏயா அப்பா, இங்கே அவ்வளோ பேர் ஆடா?
ஆமாடா.
ஐயோ ஐயோ, பாருவா, இந்த பொரியல் சாம்பார்லாம் எப்படி எந்த கண்டு பிடிச்சின்னு எப்படி பிடிச்சின்னு வா போடுவா?
ஆ ஆமா, அப்படி கையை விட்டுனா பக்கெட்டில் அப்படியே அப்படியே அள்ளி அள்ளி வைப்பேன்.
வெய்மா இருக்குமா இலையில?
ஆ, டேய் யாராவன் 100 பேருக்கு செஞ்சுனா 1000 பேர் சாப்பிடலாம்.
ஆ,
பொரியல்
ஐயோ ஐயோ, என்ன சொல்கிறான்?
கையில வந்தா தானே அப்படியே வயசு வயசு தள்ளிட்டு வந்துக்கிட்டே வந்துருவேன். ஐயா யாரு ஐயா கெப்பாசிட்டி? ஏய்
ஏய் ஏய் ஏய், கரமாந்திர நாத்து அடிக்குதுடா டேய், மூஞ்சி வச்சுன்னு வந்துட்டு வரேன்.
என்னதா குளிக்கிறியா இல்லையா? கம்மியாட்டி குளிக்கிறியா இல்லையா?
யாரு நான் குளிக்கண்டா டெய்லியும்.
ஐயோ, எனக்கு பேர்பட்ட நோய் வந்து அலையிறனே. இந்த கம்யூனிட்டி எப்ப என் கூட வந்து சீக்கிரம் சேருவானோ?
ஐயோ ஐயோ, ஏய், நீ வந்தது பார்த்தது என்ன வர வர வைக்கிறான்.
நம்ம கூட்டணியில சேர்த்துக்கிறியா?
கடவுளே செஞ்சாலும் எனக்கு வராதுடா அந்த நோய்.
பாதி பங்கு தரேன்டா.
எனக்கு ஒரு ரூபாய் வேணாடா, பஸ் அடிதா.
வேணாமா? நீ போய்க்க மாட்டேன்.
ஏய், என் வீட்டில் ஒரு விசேஷம் ஒன்று, சாப்பாடு போடுறாங்களாம்.
ஆ, யார் உங்க அப்பா அம்மா செத்துட்டாங்களா?
ஏய், அதுக்கிட்ட நல்ல விசேஷம்.
நல்ல விசேஷமா சாப்பாடு?
ஆமாம், என் பின்னாலே வரணும், உனக்கு சாப்பாடு போடுறேன்.
ஆ வா சாமி. தர்ம பிரபு மகாபிரபு இங்கதான் இருக்கீங்களா? இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க சாமியே? நல்லா இருக்கனே சாமி.
அவரு கொடுத்த ஆப்பில உனக்கு வந்து நான் எப்படி துண்ணுவா? அதான்
டேய் துட்டு குத்து வாங்கி ஓசில தந்தியா?
எங்க அண்ணன் குத்தாரு, அதை நான் உங்களுக்கு குத்துட்டேன்.
ஆ ரைட்டு. ஐயோ அம்மா.
போலாமாடா?
ஆ சாமியா ராவ் கை கூடா
ஆ ஓ ஏசி, நான் கூட மாட்டேன்ப்பா, நான் கூட மாட்டேன்.
ஒன்னா பாத்துடா.
உன் நோய் எனக்கு தொத்திக்கோ.
ஏய் நோய் வந்துன்னா அவங்கள ஒதுக்கி வைக்க கூடாதுடா.
என்னடா, நான் கூட மாட்டேன்,
செத்துனா. ஆ சத்தியம்மா ஐயோ
என் பின்னாலே வரணும். என்ன
சாமியா சத்தியம் சாமி.
அப்படியே நான் சொல்றது சொல்றியா?
என்ன?
அப்படியே சொல்றியா?
ஆ.
அம்மா தாயே, ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாயே, தருமம் அண்ணா
அம்மா தாயே, ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாயே, தரும் சி ஐயா ஐயா ஏன் கட்சி பிச்சைக்காரன் ஆகிட்டடா.
அசல் பிச்சைக்கார பெரியாக்கிறா.
ஐயோ பாய் மச்சான்.
நீ வாயே திறக்கத்தால சட்டி எடுத்துக்கிட்டே பின்னாலேயே வந்துடா போதும், வசூல் தட்டி தூக்கிடலாம்.
ஆ ஏய் எத்தனை வாடா, எத்தனை வாடா, சாப்பாடு போடுறா.
நான் எத்தனை வரவா? டேய் டேய்.